ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற அம்பத்தூர் சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மனுடைய திருக்கோயிலை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அம்மா வந்து இப்போ வந்து உலகம் எல்லாமே பார்க்குற மாதிரி இடத்துல தான் அம்மா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கலியுகம் வந்து அவ்வளோ வேதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கு. கெட்ட சக்திகள், அமானுஷ்ய சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருமே இந்த இடத்துக்கு வந்து போனால் அவங்களுக்கு அத்தனையுமே விடுதலை தருகின்ற இடமாக மலையனூர் அமர்ந்திருக்கிறாங்க. ஏன்னா ஆதி காலத்தில் அவங்க சொன்ன வாக்குறுதி என்னன்னா, நான் இந்த வந்து தென்கைலாயத்தை நோக்கி அமர்ந்துட்டுருக்கேன், என்னை சுற்றி வரவங்க அத்தனை பேருக்குமே வந்து விடுதலை தர இடத்துல நான் இருந்துட்டுருக்கேன். அதனால் புத்தா தான் வடிவெடுத்தாங்க. புத்தா வடிவெடுத்து பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாலா வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த ஆலயம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்றது எங்களுக்கே தெரியாது. இந்த பூர்வீகன்றது எது தெரியாது. எங்கள் தாத்தா வம்சாவழி பாட்டம் பூட்டம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வம்சாவழியில் வரவங்க நாங்கள் வந்து 7 வம்சாவழி பூசாரிகள். நாங்கள் வந்து பரம்பரையாக இந்த மீனவ சமுதாயம் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்தே அம்மாவா உருவமாக உருவச்சிலையோடு உட்காந்துட்ருக்காங்க. சிவன் உருவம் சின்னதாகவும் அம்பாளுடைய உருவம் வந்து ஆக்ரோஷமாக பெரிய உருவமாக உட்காந்துருப்பாங்க. எந்த கோயிலும் இல்லாத ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா வந்து சிவனும் சக்தியும் ரெண்டும் ஒன்றுன்னு நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிவன் உருவம் சின்னதாக இருக்குது, பெரிய உருவம் அம்மானுடையும் பெரிய உருவமாக இருக்கும். மூலஸ்தானத்தில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேர் கேட்பாங்க, அம்மா பக்கத்தில் உட்காந்துட்டாங்களா, இது யார் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அம்மன் பக்கத்தில் இருக்கிறது வேறு யாரும் இல்லை, சிவன் தான். சிவன் உருவச்சிலையோடு உட்காந்துருக்கார். அது பயந்த சுரூபமாக உட்காந்துட்ருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய பிரம்மகத்தி தோஷம் இந்த இடத்துல தான் விடுதலை ஆகுது. அதுதான் பிரம்ம கபாலம் விடுதலை ஆன இடம் வந்து அவருக்கே வந்து இதுதான். ராமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராவணனை வதம் செய்ததால் அந்த அவருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. அது ராமேஸ்வரத்தில் தான் அவருடைய பிரம்மகத்தி தோஷம் விலகுது. சிவனுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பிரம்மகத்தி தோஷம் விலக்கப்பட்ட இடம். துஷ்ட சக்திகள், அமானுஷ்ய சக்திகள், கெட்ட சக்திகள், இத்தனை அத்தனை சக்திகளும் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த இடத்துக்கு வந்து போகும்போது நிச்சயமாக அம்மா வந்து அவங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணுறாங்க.
அவ்வளோ பெரிய அற்புதமான தலம். மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருக்கணும். மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய எவ்வளோ பாதிப்புகள் இருந்தாலும், செய்வன கோளாறாக இருக்கட்டும், பேய் பிசாசு பில்லி சூன்யம் ஏவல் அத்தனைக்குமே விடுதலை செய்யுது. ஏன் இந்த அமாவாசை வழிபாடு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால், அதனுடைய கதிர்வீச்சானது அதிகமாக நம்ம மேலே தான் படுற மாதிரி இருக்கும். அந்த கதிர்வீச்சை வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக உட்காந்து கூட்டு பிரார்த்தனையோடு உட்காந்து நம்ம செய்யும் போது அதனுடைய பலன் வந்து இரட்டிப்பாகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, சார் அப்போ அமாவாசை வந்துட்டால் போதும் சார், அவங்களுக்கு ஒரு மாதிரி பெணாத்துறாங்க சார், அவங்க வந்து ஒரு மாதிரி ஒரு இது மாதிரி ஆகும் சார் அப்படின்வாங்க. இந்த கடலில் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை சீற்றமே அதிகமாக இருக்குமா, அந்த டைமில் தான் வந்து அலை வந்து அதிகமாகுமா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொல்லுவாங்க, அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களும் அதிகமான பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அதிகமாக வரும். ஒரு கெட்ட சக்தி பிடிச்சிருக்குன்னா அதிகமாக அது காட்டும். அமாவாசை பௌர்ணமி அந்த டைமில் தான் வந்து அதிகமாக காட்டும். அமாவாசையில் காட்டுறது என்ன, அந்த நிலவுடைய கதிர்வீச்சு. பௌர்ணமி காட்டுறது வந்து சூரியனுடைய கதிர்வீச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாதிப்புகள், அந்த அலை வந்து அலை கதிர் வந்து நம்ம மேலே படும் போது அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படுகிறது. இந்த இடத்துல வந்து உட்காரும் போது என்னென்னா அந்த கதிர்வீச்சானது நம்ம உள்வாங்கிறதுக்காக தான் உட்காந்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி இந்த மாதம் வந்து ஊஞ்சல் உற்சவம் திங்கட்கிழமை நடக்குது. மிகவும் வந்து இது மாதிரி அமைப்பை வந்து உருவாக்கியிருக்கோம். அமைப்பை உருவாக்கி உள்ளே வந்து உட்கார வச்சு உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஊஞ்சல் தாலாட்டெலாம் நீங்கள் பார்க்குற மாரி ஏற்பாடு வசதிகள்லாம் வந்து நிர்வாகம் செய்து கொடுத்துட்ருக்கோம். அத்தனை பேரும் வந்து இங்கே ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு இது வந்து தூங்கக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உட்காந்து தூங்கிட்டு இருக்கீங்க, தூங்காதீங்க. ஏன்னா அம்மனுடைய எல்லைக்காக வந்திருக்கோம். அந்த திருமூர்த்தி நேரம் இங்கே வந்து பயன்படுத்துகிறோம். சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேரும் ஒன்று சேர்ந்து காட்சி கொடுக்கின்ற நேரம் வந்து அமாவாசை நேரத்தில் வருது. அது எந்த நேரம் நம்ம குறிச்சும் கொடுத்துடலாம். இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து அமாவாசைக்கு வந்து முழுசாக உட்காந்து இந்த இடத்துல வந்து உங்கள் கண்ணீர் விட்டு உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரணும். நம்மளை சுற்றி வந்து கெட்ட சக்தியால், அமானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா சுபகாரியங்கள் தடை, பொருளாதார தடை, பணத்தடை எல்லாமே நடந்துட்டுருக்கோம் தொடர்ச்சியாக. வாழ்க்கையில் வந்து முன்னேற்றமே இருக்காது. அந்த முன்னேற்றமே இல்லாதவங்க இந்த இடத்துக்கு வரும்போது மாதம் மாதம் வந்து அந்த அமாவாசை வழிபாடு முறைகள்லாம் நீங்கள் வந்து தினசரி மாதம் மாதம் வந்து பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா நிச்சயமாக அந்த விடுதலை ஆகும். 365 நாட்களில் வந்து அம்மா வந்து ஒரு நாளாவது உங்களை வந்து நிச்சயமாக பார்ப்பாங்க. அதனால தான் இந்த இடத்துல நோக்கி வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து மலையை நோக்கி வந்து பல பேர் வராங்கன்னு காரணம் என்னென்னா அம்மாவுடைய அற்புத விளையாட்டு தான். நிறைய பேர் பார்த்துட்ருக்கேன் எவ்வளோ இந்த, ஏன்னா அந்த கோயிலுடைய பார்க்குறவங்க வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அமாவாசையானால் அம்மாவுக்கு போய் பார்த்துட்டு வந்துடணும், அம்மாவை பார்த்தோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீருன்றது நிறைய பேருக்கு தெரியும். அதனால தான் வந்து இந்த கோயில் வந்து ஒரு குறுகிய கிராமத்துக்குள்ளே தான் வந்துட்டுருக்கு. விழுப்புரம் மாவட்டத்திலே வந்து பெரிய தலம்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான்.
இந்த தலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமத்தில் தான். இது ஒரு இன்னும் பெரிய சிட்டின்னு சொல்லிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சின்ன கிராமம். இப்போ தான் வந்து ஒரு 20 வருஷமாக தான் ஜனங்களுக்கு வந்து நிறைய பிரபலம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்களே மூடி மறைச்சி தான் இந்த கோயிலை வந்து நிர்வாகத்தை பண்ணிகிட்டு இருந்தோம், யாருக்குமே தெரியக்கூடாதுங்கிற மாதிரி. ஒரு 50 வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோயிலே வந்து கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோல்லே இல்லை, எங்களுடைய கண்ட்ரோலில் தான் நாங்கள் வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து நிர்வாகத்தை வந்து கோயில் கவர்மெண்ட் எடுத்து இன்றைக்கி வந்து 50 வருஷத்தில் இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கு. அது காரணம் என்னென்னா மக்களுடைய ஆதரவு, மக்களுடைய அந்த சேவார்த்திகள், அதனுடைய சுற்றி இருக்கிற அந்த குலதெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்க, குலதெய்வத்துக்கு இந்த அம்மனையும் குலதெய்வமாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து தான் இந்த கோயிலே வந்து பிரபலமாக்கியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் மண்டபம், ஈரோடு மக்கள் மண்டபம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி வந்து ஒரு பில்டிங்கை கட்டியிருப்பாங்க. நிறைய பேர் நானே ஃபோன் பண்ணுவாங்க, சார் சார் நாங்களே ஒரு வீடெல்லாம் கட்டி விட்டுறோம் சார், ரூம்ஸ்லாம் கட்டிடுறோம் சார், நாங்கள் வரப்போ இருந்தால் பார்த்தா போதும் சார் அம்மா கிட்ட. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி நாங்கள் இடத்த கட்டிட்டு, ஏன்னா நாங்கள் வரப்போவோம் எங்களுக்கு அந்த ஊர் மக்கள் மொத்த பேர் வந்துட்டுருக்கோம், ஒரு மண்டபம் இருக்கணும் கட்டி கொடுத்துறோம் சார், நீங்களே பார்த்துங்க சார் சொல்லுவாங்கன்னா நிறைய பேர் இடம் காமிச்சு விடுங்க சார், நாங்களே கட்டி விடுவோம். ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க வந்து தங்கி இருந்து சாப்பிட்டுட்டு அழகாக அப்படியே பார்த்துட்டு போகணுன்ற மாதிரி நினைப்பாங்க. குடும்பம் குடும்பமாக வருவாங்க இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா. குலதெய்வ கோயில்ன்றது ஒரு பக்கம், ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இந்த அம்மா வந்து குலதெய்வமாக இருந்திருக்கு. பெரிய பெரிய ஆட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் வந்து இன்றைக்கி அம்மாவை வந்து குலதெய்வமாக வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அதை வாங்கிக்குவாங்க அவங்ககிட்டயே. ஏன்னா இந்த கோயிலோட இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா காரணம் என்னென்னா அந்த குலதெய்வத்துக்கு உண்டான இருக்கிறவங்க இன்றைக்கி இருந்துட்டுருக்காங்க, வெளிநாடுகள்லாம் இருந்துகிட்ருக்காங்க. அம்மா கனவுல போயிட்டு எனக்கு இந்த மாதிரிலாம் செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, வந்து அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. நிறைய கம்பெனிஸ் வச்சவங்களாம் வந்து இங்கேயே வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. அம்மா அவங்க கனவுலேயே போய் சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, இந்த ஆலயத்தை மேலும் மேலும் புதுப்பிக்கணும், மேலும் அடுத்த இது. ஏன்னா ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஜனங்க வந்துட்டு இருக்காங்கன்னா இன்னும் 50 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் வந்து அந்த அளவுக்கு பிரமிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் நம்ம செய்து கொடுக்கணும். கிராமத்து கோயிலாக இருந்தாலும் சரி, அதுக்குண்டான வசதி வாய்ப்புகள் செய்து கொடுத்துட்டு இருக்கணும். மக்கள் தங்குறதுக்கு போதுமான வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருப்பதியே பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும், கோயில் வந்து சின்ன தலம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து குடோன் வச்சு அதை வந்து அவங்கள பாதுகாப்பு பண்ணி அவங்கள சாப்பாடு, அன்னதானம் என்னென்ன தேவை இருக்குதோ அத்தனையுமே கொடுத்து உட்கார வச்சு அவங்கள வந்து வழி நடத்தி பார்த்திங்கன்னா கோயில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கூட்டத்தை அதிகப்படுத்தி காமிச்சு நல்லபடியாக இருந்துட்டு இருக்கு. இன்றைக்கி திருப்பதி வந்து போனவங்க பார்த்திங்கன்னா 2 நாள் 3 நாள் இருந்து தங்கி சாமி தரிசனம் பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி தலமாக மாறிக்கிட்டு இருக்குது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேல்மலையனூர் பார்த்திங்கன்னா திருப்பதியை தாண்டி வந்துட்டு இருக்கு. மக்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வரவங்களை பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு 20 பேர் தான் கோயில் உள்ளே சாமி தரிசனம் பார்த்துட்டு போகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, மிச்சம் 80 பேர் வந்து வெளியே தான் சுற்றி பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா உள்ளே போகிறதுக்கு உண்டான வந்து அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா ஒரு ஃப்ரீ தரிசனமே பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மணி நேரம் ஆகிடும்.
100 ரூபா டிக்கெட் கொடுத்தாலும் ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரமாவது ஆகும். இங்கே வேறு வழி இல்லை. 100 ரூபா டிக்கெட்டு, அடுத்தது ஃப்ரீ தரிசனம் தான். ரெண்டு டிக்கெட் தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக வந்துட்டுருக்காங்க. 100க்கு 20 பேர் தான் உள்ளே போகிறாங்க, 80 பேர் வெளியே இருந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா அமாவாசை என்பது அம்மாவுக்காக நேராக உள்ளே போய் நீங்கள் கருவறை தரிசனம் பார்த்தே ஆகணும். ஏன்னா அம்மா வந்து தங்க கலசில் போட்டு ஜொலிப்பாங்க, அப்படியே சிரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பார்வை பார்த்தாவே போதும். அம்மா வந்து ஒரு செகண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா போதும் அவங்களுடைய, ஏன்னா அந்த முகம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சிரிக்கிற மாதிரி இருப்பாங்க, ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய வடிவம் மாற்றி மாற்றி காமிப்பாங்க. நானும் பல இடத்துல பார்த்துருக்கேன். ஏன்னா நான் உள்ளே போய் நின்று சாமி தரிசனம் அந்த தங்க அலங்காரம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அம்சமாக இருப்பாங்க அம்மா வந்து. அதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. நிறைய பேர் வந்து வெளியிலேருந்தே சாமி பார்த்துட்டு போகிறீங்க, உள்ளே போய் பார்க்க முடியல. ஏன்னா அதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் ஒன்றும் அதாவது ஒரு நாள் 2 நாள் தங்கி பார்க்குற மாதிரி இருந்தால் நிச்சயமாக அதுக்குண்டான எல்லாமே வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எல்லோரும் சேர்ந்து தான் அரசு அதிகாரிகள், இங்கே இருக்கிற மேலாளர்கள், மேற்கொண்டு பூசாரி, 7 வம்சாவழி பூசாரிகள், 7 அறங்காவலர் குழு தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு முடிவு பண்ணி மேற்கொண்டு மக்கள் தங்குறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது. ஏன்னா ஒரு 2 நாள் அமாவாசை என்பது 2 நாள் வருது. ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறாங்க ஜனங்க. அமாவாசை என்பது திங்கட்கிழமை தான். திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும், ஏன்னா திங்கட்கிழமை நைட்டு வந்து கோயில் சாத்துறதே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் சாத்துறோம். அப்போ 2 நாள் ஜனங்க நிற்கிறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் நாங்கள் செய்து கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் வந்து அதுக்குண்டான ஆயத்த பணி நடந்துகிட்ருக்கு. ஏன்னா வர்றவங்க அத்தனை பேருமே எங்களுக்கு என்னென்னா 100க்கு 80 பேர் பார்க்கணும். 20 பேர் வந்து தான் பார்க்காம போகலாமே தவிர 80 பேர் பார்க்கணுன்ற ஒரு அதிகாரிகள் எல்லாருமே முயற்சி பண்ணி தான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. கூடிய விரைவில் வந்து அதுக்கு உண்டான மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. அதனால் வர்றவங்க அத்தனை பேருமே உள்ளே போய் சாமி தரிசனம் பாருங்கள். அம்மாவை வந்து பார்க்குறதே பெரிய விஷயம். ஏன்னா அமாவாசை என்பது வந்து அவ்வளோ அற்புதமான விஷயம். ஏன்னா நிறைய இன்றைக்கி வந்து வாட்டி வதிச்சிருக்கு. கலியுகம் வந்து பல பல பிரச்சனையை தான் போராட்டமே வாழ்க்கையாக இருந்துகிட்ருக்கு. அதுக்கு எல்லாம் விடுதலை கிடைக்கணும்னா அமாவாசையை நீங்கள் வந்து அம்மாவை போய் நேரடியாக மீட் பண்ணி ஆகணும். சந்திக்க வேண்டிய இடத்துல நம்ம இருந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து 100க்கு 20 பேர் தான் பார்க்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அர்ஜென்ட் அவசர சூழ்நிலை, கலியுகமே அந்த மாதிரி தானே போயிட்டுருக்கு. ஒரு 10 நிமிஷம் உட்காருனாங்கன்னா அடுத்த நிமிஷம் போய் 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆள் இருக்க மாட்டாங்க, உடனே கிளம்பிடுவாங்க. ஏன்னா நானே அப்பாயின்மெண்ட் போடுவேன். பார்த்தீங்கன்னா சார் 1 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க சார், அதை வந்துடுறேன். வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதனால் நம்மளுடைய தேவைகள், அதுகளுடைய தேடல்கள் எல்லாத்தையும் நோக்கி தான் வந்துட்டுருக்கோம். குழந்தை இல்லைன்னு வந்துட்டுருக்கோம். அப்போ பொறுமை காத்திருக்கணும். திருமணம் நடக்கலைன்னு வந்துட்டுருக்கோம். தொழிலில் வந்து விருத்தியாக வந்திருப்போம். கணவன் மனைவி பிரச்சனையாக வந்திருப்போம். இது எல்லாமே வந்து எவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் தான் நம்ம வந்துட்டுருக்கோம். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அமைதி காக்கிறது கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவசரம், சூழ்நிலை அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? ஏன்னா நம்ம வாழப்போகிற வயசு வந்து பார்த்தீங்கன்னா 60-70 ஆண்டுகள் வாழ்ந்துட்டுருக்கோம். 30 வயசில் திருமணம் பண்ணியிருப்போம். 30 வயசுலேயே வந்து நம்மளுடைய பிரச்சனைனா அப்போ இன்னும் 60 வயசு 70 வயசில் எப்படி நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதனால் அமைதி காக்கணும். இந்த கோயிலுன்னும் போது பார்த்தீங்கன்னா அதான் சொல்லுவாங்க, பக்தன் என்பவன் 4 மணி நேரம் நின்று பார்ப்பானான்.
அவன் பக்தன், அவன் தான் உண்மையான பக்தனாக இருக்கான். 6 மணி நேரம்னாலும் நின்று பார்த்துட்டு சாமியை எப்படா நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு இருப்பான். விரத வழிபாடுகள் கடைபிடிக்கணும். நிச்சயமாக விரத வழிபாடு கடைபிடிக்கிறவங்க அந்த அம்மனை பார்த்துட்டு தான் போவாங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்க மாட்டாங்க. ஏதோ நானும் வந்து அம்மா வந்து அப்படியே வாசலில் பார்த்தேன், வெளியே சுற்றுறேன், அப்படியே ஊஞ்சல் தாராட்டை பார்த்தேன் ஓடிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்புகள் தரமாட்டாங்க. ஏன்னா அம்மாவுக்கு தரணும்னா அம்மாவுக்கு தெரியும் யாரை வர வைக்கணும், யாருக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது அம்மாவுக்கு தெரியும். அம்மாவுடைய அனுமதி இருந்தால் தான் இந்த கோயிலோட எல்லைக்கே வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு மலையனூர் போனோம் சார், குழந்தை பாக்கியம், நான் வந்து கயிறு கட்டி போனோம் சார், திருமணம் நடந்தது, தொட்டில் கட்டிட்டு போனோம் சார், குழந்தை பாக்கியம் தங்கிச்சு, நானும் வந்து நான் 3 வருஷம் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா கலைஞ்சி கலைஞ்சி போயிருந்தது. இன்றைக்கி அம்மா வந்து ஏன்னா இந்த இடத்துல வந்து அந்த கெட்ட சக்தியானது விடுதலை பண்ணிடும். நிறைய நாங்களே வந்து அருள்வா கேட்கும்போது பார்த்தீங்கன்னா காட்டேரி அது மேலே இறங்கியிருக்கு சார், ஏவலை இறங்கியிருக்கு, அந்த கருவானது சாப்பிட்டுடுச்சு, பேய் இறங்கி பார்த்தீங்கன்னா அந்த கருவே தங்க விடாமல் பண்ணிடும். இந்த இடத்துக்கு உள்ளே வரும்போது என்னன்னா அந்த பேய் கெட்ட சக்தி எல்லாத்தையுமே அடித்து விரட்டி அடிக்கப்பட்டு அந்த குழந்தை மறுபடியும் தங்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் பார்த்துட்டு ஃபோன் பண்ணிவிட்டு கேட்டுட்டு வராங்க, சார் நானும் வந்துட்டு பிறகு தான் சார் என் குழந்தை தங்குச்சி, அதனால் அம்மாவுக்கு வந்து ஒரு எடைக்கெடை காணிக்கா போகிறோம் அந்த குழந்தைகளுக்கு, அந்த வேண்டுதல் இருக்குது சார். மாங்கல்யம் அதே மாதிரி தான் சார், வந்து இந்த இடத்துக்கு வந்து போன பிறகு மாங்கல்யம் கூடிச்சு சார் சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அந்த வாய்ப்புகளை வந்து அம்மா வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஏன்னா ஆதியும் அந்தமும் எல்லாமே அவங்க தான். அவங்களால நினைக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அம்மா வந்து தத்ரூபமாக உட்காந்துட்டு இருக்காங்க. மற்ற எல்லா கோயிலும் பார்த்திங்கன்னா சதை பிண்டங்கள் தான். ஏன்னா எல்லா கோயிலும் 108 கோயில்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. 108 கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இது தலைமை பீடமாக இருந்துகிட்ருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 51 சக்தி பீடங்கள் சொல்லுவாங்க. 51 சக்தி பீடத்திற்கு இது தலைமை பீடமாக இருந்துட்டுருக்கு. அப்போ வந்து எல்லாருடைய 50 கோயில்களுக்கும் வந்து மேலே அடித்தளமாக இருக்கிறது அம்மா தான். மற்ற எல்லாமே தங்கைகள் தான். 7 கன்னிமார்களாக இருக்கட்டும், மற்ற காவல் தெய்வங்களாக இருக்கட்டும், எல்லாருமே சரி, எல்லாருமே வந்து அம்மாவுக்கு கீழே தான் இருக்கிறவங்க அத்தனை பேர்களும். அப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்து போகிறாங்கன்னா ஒரு எண்டு மாதிரி தான், கடைசி எண்டு. எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன் சார், பல கோயில்கள்லாம் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு ஒரு நிம்மதி இல்லைன்னு நினைக்கிறவங்க, குழந்தை இல்லை, திருமணம் தாமதமாகிட்டு இருக்கு, எனக்கு வந்து பிரச்சனை சுற்றி சுற்றி வாட்டி வதைக்குதுன்றவங்க இந்த இடத்துக்கு வந்து போங்க, நிச்சயமாக அம்மா வந்து பலன் தருவாங்க. உட்காந்து அழுவணும். எந்த கோயிலெலாம் போய் உட்காந்து அழுவுன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த அம்மா கிட்ட அழுதுட்டா நிச்சயமாக அப்படியே மனம் இறங்கி வந்து உங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்வாங்க. இந்திய அழுகுரல் வந்து இங்கே மட்டும் இல்லை, உங்கள் வீட்லேயும் போய்ட்டு டெய்லி பிரம்மத்தை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவாங்க, 4 மணிலேருந்து 6 மணி வரைக்குள்ளே, மேக்ஸிமம் 3 மணிலேருந்து ஏஞ்சிடலாம். ஏஞ்சிட்டு நம்மளுடைய கூக்குரலானது கேட்கணும்.
ஏன்னா அந்த டைமில் தான் அம்மா வந்து வெளியே வருவாங்களாம். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிவனை வந்து படி அளக்க போவார். படி அளக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் படி அளந்தாங்களா இல்லையா, ஜனங்க வந்து நிம்மதியாக தூங்குறாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு அம்மா வந்து நிலவாக வந்து நைட்டில் வருவாங்க. நைட்டில் வரும்போது தான் யாருடைய கூக்குரல் கேட்குது, யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு அம்மாவுக்கு தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க, சாப்பாடு இல்லாமல் தவிக்கிறாங்க, அழுகுரல்னு அந்த இடத்துல கேட்கும். கேட்கும் போது அம்மா வந்து இந்த இடத்துல என்ன பிரச்சனைக்கு ஏன் அழுகுறாங்க அவங்க, அந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனைக்குன்னு சொல்லிட்டு அப்படி நேரடியாக இறங்குவாங்க. வந்து என்னுடைய இல்லத்துக்கு வா, என் இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. நீங்கள் அருள் வாக்கு ஆலோசனை எங்கன்னா கேட்டீங்கன்னா கூட சொல்லுவாங்க, மலையனூர் இருப்பிடமே தெரியாதவங்க கூட சொல்லுவாங்க, மலையனூர் கோயிலுக்கு வாம்மா, வந்து எனக்காக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு உட்காந்து தவம் கடை, நிச்சயமாக வந்து உனக்கு நான் விடுதலை பண்ணுறேன், அமாவாசை தூரம் வந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 3 அமாவாசையாவது வாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கனவுல வந்து ஒரு பல குறிப்புகள் சொல்லுவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வெளிநாட்டிலேருந்து கூட ஃபோன் வந்தது போன வாரம். அவர் வந்து அன்னதானமே போடுற மாதிரி சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு காலை ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னா 300 பேருக்கு ஒரு நாளைக்கு வந்து 1000 பேர் கிட்டத்தட்ட அன்னதானம் சாப்பிட்றாங்க. அந்த அன்னதானத்துக்கு அன்னபூர்ணி பார்த்துட்ருக்கீங்க. அந்த அன்னதானத்துக்கு என்ன பண்ணுறாருன்னா 35,000 நான் கொடுக்க போகிறேன் கோயிலுக்கு வந்து டொனேட். அம்மா வந்து என் கனவுல சொன்னாங்க, மேற்கொண்டு அம்மாவுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணலான்னு இருக்கிறாங்க ஐயா, அது உங்கள் முன்னிலையிலேயே செய்யலான்னு இருக்கேன். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ், அம்மாவுக்காக ஒரு நெக்லஸ் போடலான்னு இருக்கிறோம், அது உங்கள் முன்னிலேயே அம்மாவுக்காக செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து வெளிநாடுகள்லேயும் வந்து அம்மா வந்து அவங்களுடைய சித்தி விளையாட்டுன்னு காமிக்கிறாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், யார் மூலியமாக அதை என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுக்குவாங்க. ஏழை எளியவர்கிட்ட தான் பணம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நின்னா போதும், அழுதா போதும், உட்காந்து என்னுடைய குறைகள் இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து ஏழையோ பணக்காரனோ வித்தியாசம் கிடையாது, எல்லாமே ஒன்று தான். ஏன்னா அவங்க பெத்த பிள்ளைய வந்து இவன் ஏழை அவன் பணக்காரனா சொல்லுவாங்க, ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய தேவைகள் தேர்ந்தெடுத்துக்காக வருவோம். அதாவது குழந்தை வேணுன்றவங்க குழந்தைக்காக தான் வருவாங்க. சார் எனக்கு பணம் இருக்குது சார், 1000 எல்லாமே கொடுத்துருக்காங்க சார், எல்லாமே எனக்கு சொத்து பத்துலாம் இருக்குது, ஆனால் குழந்தை மட்டும் இல்லை. அந்த குழந்தைக்கு கொடுக்கணும்னு அம்மா கிட்ட வராங்க. அதுதான் சொல்லுவாங்க, ஆண் வந்து அதாவது ஆண் வந்து மண்ணா, பெண்கள் வந்து நீரா, நீரும் மண்ணும் சேர்ந்தா அங்கே வந்து உற்பத்தி பண்ணாதான். அந்த விதையை கொடுக்குறது யாருன்னா அம்மா தானா. அப்போ அந்த விதையை வந்து அவங்க நினச்சா மட்டும்தான் கொடுக்க முடியும். தண்ணி மட்டும் நிலமும் தண்ணி விட்டுட்டா மட்டும் வளர்ந்துருமா? எதுவுமே இல்லாமல். அப்போ வந்து விதையை கொடுக்கணும். அந்த விதையை கொடுக்குறது யார்? அந்த அம்மா கிட்ட தான் வந்து உட்காந்து கேட்கணும். அதான் மார்க்கண்டேயன் கதையே கேட்டுக்கலாம். அது வந்து மார்க்கண்டேயனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 வயசுக்கு மேலே வாழ்ந்தால் அவன் கெட்டவனாக வாழ்வான்னு சொல்லுவாங்க. 16 வயசுக்குள்ளே வாழ்கிறவனு நல்லவனாக வாழ்வாங்க. நல்லவனாக வாழணுமா கெட்டவனாக வாழணுமான்னு சொல்லும்போது எனக்கு 16 வயசுக்குள்ளே வாழ்ந்தால் போதும், அவன் நல்லவனாகவே இருந்தால் போதும்னு சொல்லிட்டு தான் அவர் மார்க்கண்டேயன் பிறப்பார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16 வயசு ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவர் இறக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்புறம் தான் வந்து அழுவாங்க எல்லாருமே, பெற்றவங்க எல்லாருமே அழுவாங்க. பையனும் வந்து நம்மளுடைய இறக்க போகிற இது தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா அப்புறம் தான் அவர் கோயில் குளமாக எல்லா கோயில்களும் சுற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அபிராமிப்பட்டினம்ன்ற கோயிலில் போய் தான் வந்து என்ன பண்ணுவார்னா அந்த லிங்கத்தை போய் கட்டி பிடிச்சிக்குவார். ஈஸ்வரனை கட்டிப்பிடிச்சி ஐயா எனக்கு வந்து உயிர் பிச்சை கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு கட்டி பிடிச்சிக்குவார். கட்டி பிடிக்கும் போது பாசக்கயிறானது யமன் வீசுவான். வீசும் போது சிவன் வந்து ரொம்ப கோபம் கொண்டுருவார். ஏன்னா நான் என்னுடைய பாலகன் என்னை பிடிச்சி கட்டி பிடிச்சிருக்கான், கட்டி பிடிச்சிருக்கும் போதே நீ யமனுடைய பாசக்கயிறு வீசுறியா அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவார், யமனுக்கே சாபம் கொடுத்து அந்த இடத்துல நீ செத்து போடான்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல யமனே வந்து உயிர் பிரிஞ்சு விடுமா. யமனுடைய உயிரை வந்து அந்த ஈஸ்வரன் வந்து எடுத்துருவார். ஏன்னா எனக்காக கட்டி பிடிச்சவன் உட்காந்துங்க தான் என்றும் பாலகனாக இருன்னு சொல்லிட்டு தான் மார்கண்டனுக்கு வந்து 16 வயதோடு இன்றைக்கி வந்து அவர் வந்து உயிர் வந்து இருந்துகிட்ருக்கான். இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து இறப்பே இல்லையா, அவருக்கு வந்து வரம் கொடுத்துருக்கார் ஈஸ்வரன் வந்து. அந்த மாதிரி வந்து புராணங்கள்லாம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் நம்ம இந்த இடத்துல வரோம்னு சொன்னால் அதுக்கு உண்டான அம்மாவுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக வேண்டும். அதுக்கு தான் ஈஸ்வரனை வந்து தனிச்சையாக வந்து திருவண்ணாமலை காமிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பிரம்ம கபாலம் விடுதலையானவர் தான் அந்த அமாவாசை மாசி மாதத்தில் தான் சிவன் ராத்திரின்னு சொல்லுவாங்க. சிவன் வந்து தங்கி தான் அந்த அவருடைய பிரம்ம கபாலம் விடுதலை அவர் தான் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த மகா சிவராத்திரி தான் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்களும் வந்து சிவாலயங்கள்லாம் பயங்கரமாக பிரம்மாண்டமாக கொண்டு வாங்க. ஏன்னா அவருடைய பிரம்ம கபாலமானது விடுதலை ஆனதால் வந்து சந்தோஷம் ஆவேசம் எல்லாமே வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதனுடைய குறிப்புகள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பிரம்ம கபாலம் விடுதலை அவருக்கு இங்கே தான். அதனால தான் வந்து அவர் வந்து சிவன் வந்து லிங்கமாக மாறி மகா சிவராத்திரி வந்து அவர் பெரிய ஒரு இது வந்து விசேஷ பூஜையாக செஞ்சிட்ருக்காங்க. அந்த லிங்கமாக மாறினவர் தான் அதிலேருந்து அவர் வந்து திருவண்ணாமலை போயிட்டு பெரிய லிங்கமாக மாறி அந்த மலையாக காட்சி கொடுக்குறது அந்த மலை அதுதான் திருவண்ணாமலை தான். அதுக்கு தான் சிவனுக்கு வந்து ஒரு பீடம் அங்கே இருக்கட்டும், அம்மாவுடைய பீடம் இது இருக்கட்டும் அப்படின்னு தான் தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. சிவாலயங்களில் எல்லா ஆலயங்களும் நீங்கள் வந்து எவ்வளோ 108 ஆலயங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அத்தனை ஆலயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய மெயின் தலம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய சன்னதியில் பார்த்தீங்கன்னா மெயின் தலம்னு பார்த்தீங்கன்னா அங்காளம்மனுடைய சன்னதி தான். அப்போ வந்து பக்கத்து பக்கத்தில் இங்கே வந்து சிவனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. என்ன காரணம் கேட்டிங்கன்னா அம்பாளுடைய முக்கியத்துவம் கொடுக்கணும்னா அங்காளம்மன், மேல்மலையனூர் அங்காளம்மன். ஏன்னா அவங்க தான் முதல்ல இந்த இடத்த சிவா அந்த இது தென்காயிலத்தை நோக்கி வர்றவங்களே முத முத. அதுக்கப்புறம் தான் அவர் சிவன் வந்து எல்லா நாடு நகரங்கள்லாம் பிச்சை எடுத்து அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்தால் தில்லையில் நடராஜரா ஆட்டம் ஆடி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவர் வந்து தான் கடைசியாக வந்து இந்த எல்லா இடத்த வந்து நோக்கி வருவார். அப்புறம் தான் இங்கே தான் வந்து விடுதலை ஆகுது. அவருக்கு துண்ணு சாப்பாடு ஆகாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு எவ்வளோ வேதனைகளோட, அதாவது ஒரு 12 வருடங்கள் வந்து சுற்றி சுற்றி வந்தாராம். இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அந்த பிரம்மனுடைய சாபத்தால் வந்து கடைசியாக வந்து விடுதலை ஆகிற இடம் வந்து இந்த மலையனூராக இருந்துட்டு இருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். மக்கள் வந்து அவ்வளோ பேர் வந்து இந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. அவ்வளோ அற்புதமான தலம். எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். அம்மா வந்து தங்க கலசம் மாதிரி அம்மா ஜோடித்து அழகு பார்த்து உட்காந்து அந்த ஊஞ்சல் மண்டபத்தை தாலாட்டு பாடும்போது அம்மானுடைய கரகோஷங்கள் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய கரகோஷங்கள் தேங்காவிலே வந்து கற்பூரம் ஏற்றி தீப விளக்கு ஏற்றி அப்படியே காட்டுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பார்க்கும்போது எப்படா பார்ப்போன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ பக்தர்கள் பாருங்கள் உட்காந்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிலேருந்து உட்காந்துங்கிறவங்க வந்து 12 1 மணி வரைக்கும், 12 மணிக்கு ஊஞ்சல் தாலாட்டு முடிகிற வரைக்கும் உட்காந்துட்டு இருக்காங்க. அமைதி காத்துட்ருக்காங்க. அதனால் அக்கம் பக்கத்தில் எங்கேயும் பேசாதீங்க. நம்ம வந்து இருக்கிற சிந்தனை என்னென்னா அம்மனுடைய வரத்தை வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அதனால் வந்து அம்மனுடைய சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். நிறைய பார்த்தீங்கன்னா வீட்லேயும் அங்கே பிரச்சனையாக இருப்பாங்க. வரும்போதும் சண்டை போட்டுனே பஸ்லேயும் வருவாங்க. இங்கே உட்காரும்போதும் சண்டை போட்டு கதைகள் பேசுவாங்க, தூங்குவாங்க. இதுக்காக வந்துட்டுருக்கோம். அந்த ஒரு நாளாவது அம்மனுடைய சிந்தனை முழு தியானம் முழு சிந்தனையோடு இருந்துட்டு வரணும். வரும்போது நிச்சயமாக பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து மாதம் மாதம் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஒவ்வொரு மாதமும் நம்ம கடைபிடிக்க வேண்டியதுன்னு இருக்குது. பஸ்ஸில் ஏறும்போது அம்மனுடைய மைண்டில் வந்து எந்த இதுவும் பேச்சே இருக்கக்கூடாது. நேராக அம்மா மட்டும் தான் மனசில் இருக்கணும். மந்திரங்கள் தான் மந்திரங்கள் வச்சிருக்கணும். இல்லை நமக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். பக்கத்தில் அக்கத்தில் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோம் நாங்கள். ஏன்னா அவங்க வரவங்க கூட தடை பண்ணிவிடுவாங்க. அவங்க வருவாங்கன்னு நினச்சிருந்த கடைசி டைமில் அவங்க வரலன்ட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே போக முடியாத சூழ்நிலை உருவாகிடும். அதுக்காக தான் கோயிலுக்குன்னு போகும்போது பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. கிளம்புனா டக்குன்னு கிளம்பி வந்துக்கிட்டே இருந்துடணும். அம்மா பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா வரும்போதே முடிவு பண்ணிடணும். இன்றைக்கி எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மாவை நான் பார்த்தே தீருவேன். இதையெல்லாம் வந்து நம்மளுடைய செல்ல பிள்ளையாக இருந்துகிட்ருக்கோம். அம்மாவோட செல்ல பிள்ளைக்கு தான் நம்ம. அப்போ இது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தான் ஒரு கணக்கோட வரணும். வந்தால் அம்மாவை பார்க்கணும். இல்லை நான் ஊஞ்சல் தாலாட்டு தான் பார்க்க போகிறேன், இந்த ஒரு முடிவோடு தான் வரணும். வந்த பின் வந்து இங்கே வந்து டிசைட் பண்ணக்கூடாது. ஏன்னா அம்மா உனக்காக காத்துட்ருக்காங்க. உள்ளே உட்காந்து தங்க கலசத்தோடு உட்காந்து சிரித்து உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு பக்தனை பார்க்கறதுக்காக அம்மா ஆவலோடு இருந்துட்டுருக்காங்க. யார் யாரை பார்க்கணுன்றது அவங்களுக்கு கணக்கு இருக்குது. இவங்களை மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு, இல்லைன்னா அவங்க அனுமதி இல்லைன்னா உள்ளே போய் நீங்கள் சாமியே பார்க்க முடியாது. உங்களுடைய கர்மா குறையணும்னா அம்மாவை நீங்கள் பார்த்தே ஆகணும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்தது வந்தபடியே இருக்கிறாங்க. வர்றவங்க நீங்கள் எங்கேயும் யாரையும் நீங்கள் போய் பார்க்க தேவையில்லை. பூசாரியில் பார்க்கலாமா, அவங்கள பார்க்கலாமா, இவங்கள பார்க்கலாமான்னு பார்க்காதீங்க. எல்லா இடத்துலையும் கேமரா போட்டிருக்கோம். நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் அது அப்படியே தெரியும். ஏன்னா வசதி வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் வந்து நேராக போயிட்டு வந்து ஏசி பார்க்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேணாம், லைன்லேயே கூட நிற்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து நாங்கள் அனுமதி கொடுக்கறதில்ல. யாருக்குமே வந்து இவங்கெல்லாம் உள்ளே போகணும் அவங்கெல்லாம் உள்ளே போகணும்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்காம தான் மேக்ஸிமம் நாங்கள் ஃபில்டர் பண்ணிகிட்ருக்கோம். கேமராலாம் சுற்றி இருக்குது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா மேலே கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து இந்த கேமராவை பார்த்துட்ருக்காங்க. அந்த மாதிரி இடமா இருந்துகிட்ருக்கு. அதனால் வரவங்க போய் லைனில் நில்லுங்க, சாமி தரிசனம் பாருங்கள், அம்மாவுடைய ஆசீர்வாதம் வாங்க. இப்போ நீங்கள் மயான காளி தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மயான காளிக்கு தான் இவ்வளோ பெரிய விசேஷங்கள். மயான இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க.
அதனால் வந்து அத்தனைக்குமே வந்து விடுதலை ஆகணும்னா அமாவாசை விரத வழிபாட்டை கடைபிடிங்க. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுமன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி அங்காரி அடங்களை கட்டி நீ சபையை கட்டு, சத்துருவை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா. என்னை வந்து எப்போ வேணாலும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம். தகவலுக்கு.